இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். சிபியின் வார்த்தைகளால் மனமுடைந்த Tamil தகப்பனிடம் ஆறுதல் கிடைக்காத நிலையில் அம்மாளைத் தேடி கோவிலுக்கு போனாள். தமிழைத் தேடி சிபீயும் இறுதியாக அதே கோவிலுக்கு போனான். குடும்பத்தினை தேடி நினைவினை இழந்த தமிழின் தகப்பனும் அதே கோவிலுக்குச் சென்றார். கிறுதியில் விழப்போன தமிழின் தகப்பனுக்கு நீராகாரம் கொடுத்து உதவி செய்த சிபி. தேடித் திரிவதில் இசையை தேடும் படலம் ஆரம்பம். எங்கும் காணாததினால் வீட்டின் சிசிடிவியினை செக் பண்ணி இசையை மயங்கிய நிலையில் மீட்டான் சிபி. இசையை அடைத்தது யார் என்று அறிந்து கொண்ட சிபியின் கோபத்தினின் விலையினை இப்போ பார்ப்பார்கள். எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. தமிழை தேடிச் சென்ற சிபி இறுதியில் கோவிலில் அவளை கண்டான். தமிழை வீட்டிற்கு வரும்படி கூப்பிட்டான். சிபி தன்னை தேடி வந்தது என்றும் வீட்டில் அனைவரும் உன்னை தேடுகிறார்கள் என்றதையும் நம்பாத Tamil மற்றவர்களை காயப்படுத்தாதவள் காயமடைந்த நெஞ்சுடன் கேட்டாள் சிபியிடம் ஒரு கேள்வி. இது உங்களது அடுத்த திட்டமா என்னை ஏமாற்றுவதற்கு சிபி சார்? இதனை எதிர்பார்க்காத விடை தெரியாத சிபி வாயடைத்து போய் நின்றான். இல்லை Tamil என்று என்னென்று பதிலாக சிபியினால் சொல்ல முடியும்? ஏனென்றால் அந்த அளவுக்கு தமிழுக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவன் சிபி. கோவில் குளத்தினுள் காற்று தேடி நீர்மட்டத்துக்கு வந்த மீன்களை விட களைத்துப் போய் குளத்துப்படியினில் இருந்து கொண்டு தனது தகப்பனின் மூச்சினை தேடிய Tamil நெஞ்சினுள் நொறுங்கிப் போன இதயத்துடன் வாழ்க்கை இப்படித்தான், மனிதர்களின் வர்க்கம் இவ்வாறுதான் என்று வாழ்க்கையினை சொல்லித்தராத தந்தையினை சந்திக்க ஆவலோடு இருந்தாள். இந்த சிறிய வயதினில் இரண்டு முறை ஏமாற்றப்பட்டாள். அவளை நம்ப வைத்தார்கள். அம்போவென்று விட்டுவிட்டுச் சென்றார்கள். யாரை நம்புவதென்று கூட தெரியாமல் வாழ்க்கையினை நொந்தாள் Tamil. என்றாலும் அவள் மனம் தளரவில்லை. அவளுக்கு வந்த பிரச்சனையானது கரையினை நோக்கி ஓடிவரும் அலைகள் எப்படி அமைதியாகின்றனவோ அதே போல கடவுளிடம் வந்தாள் Tamil. அமைதியானாள். ஆனால் மிகவும் திடமானாள். தனது சுயநினைவினை இழந்த செல்வரத்தினம் கோவிலுக்கு வந்து தெய்வத்திடம் இறைஞ்சினார். தனக்கு குடும்பம் இருக்குதா, தான் யார் என்று கூட தெரியாமல் அங்கும் இங்கும் அலைந்ததில் களைப்படைந்தார். இறுதியில் அவரின் தலை சுற்றியதால் கீழே விழும்போது சிபி தாங்கி பிடித்தான். இப்படி மற்றவர் யார் என்று தெரியாமல் உதவி செய்யும் மனம் கொண்டவன் என்னென்று தமிழின் இதயத்தினை நொறுக்கினான் புரியவில்லை.
வீட்டிற்கு வந்தாள் Tamil. தமிழை காணவில்லை என்று என்ன செய்வதென்று தெரியாமல் ஏங்கிப் போயிருந்த ஜனாமாவை சந்தித்தாள். ஓவென்று ஜனாமாவை கட்டிப்பிடித்து அழுதுவிட்டாள். என்ன நடந்தது Tamil என்று ஜனாமா கேட்டும் ஒன்றுமில்லை என்று Tamil பதில் சொன்னாலும் நம்பி விடுவாவா ஜனாமா? உன்னை பிறகு பார்த்து கொள்ளுகிறேன் என்று அமைதியான ஜனாமா, ஏதோ நேற்றிரவு நடந்திருக்கிறது, தமிழை பற்றி அறிய வேண்டுமென்றால் சிபியைத்தான் விசாரிக்க வேண்டும் என்று ஜனாமாவிற்கு தெரியாதா என்ன? இவ்வளவு நோவினிலும் Tamil சிபியை கைகாட்டவில்லை, அவனை காயப்படுத்தவில்லை. இந்த பிரச்சனை ஜனாமாவை சிந்தித்து வைத்து கொண்டிருக்கையிலே இசையை காணவில்லை என்ற செய்தி வந்தது. இசையோ வாய் பேசாத ஒரு குழந்தையை விட அறிவில் குறைந்தவள். என்ன நடந்தது என்று கூட ஒருவராலேயும் கண்டுபிடிக்க முடியாது. அவளால் சொல்லவும் முடியாது, தெரியாது. அக்கா என்ற வார்த்தையினைத் தவிர அவளுக்கு வேறு ஒன்றும் தெரியாது. அப்படியான ஒரு பிள்ளையினை கண்டெய்னருக்குள்ளே வைத்து அடைப்பதற்கு அமுதாவுக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருக்க வேண்டும். அக்கா Tamil வரவில்லை என்ற பயத்தினால் மயங்கி போனாள் இசை. இவர்களையெல்லாம் பெண்கள் என்ற கேட்டகரியில் சேர்க்கத்தான் முடியுமா? சொத்திற்காக ஒரு மனிதன் மாறும் விதத்தினை பாருங்கள். கணேசன் பிரகாஷை அடித்துத் தள்ளி அவனின் உயிரைத் தவிர எல்லாவற்றையும் பறித்துவிட்டு அதே வீட்டினிலிருந்து நேரத்துக்கு நேரம் உண்டு கொண்டிருக்கின்றானே. இவன் காணாததென்று அமுதா தன் பங்கிற்கு தொடங்கியுள்ளார். நல்ல சமயம் வேலை செய்யும் சிசிடிவி இருந்தபடியால் சிபியால் இசையை கண்டுபிடிக்க முடிந்தது. சிசிடிவி ஃபுட்டேஜினை காட்டினால் மட்டும் சிபி தமிழிடமிருந்து தப்பலாம். இல்லாவிடில் சிபியில் தான் பழிமுடிப்பாள் Tamil. ஏனென்றால் தனக்கு தான் நல்லவன் என்று நிரூபிப்பதற்கு என்று சிபி செய்யும் திருகுதாளங்கள் என்று சொல்லும் வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. தன்னை யார் உள்ளே அடைத்தார்கள் என்று கூட இசைக்கு சொல்லத் தெரியாது. எனவே Tamil சிபியில் சந்தேகப்படலாம். அப்படியானவன் சிபி தான் இல்லை என்று கூட சொல்ல முடியாது. ஏனென்றால் தமிழை பழிவாங்க நினைத்த அவளின் மனதினை சுக்கு நூறாக்கிய சரித்திரம் சிபியை பொறுத்தவரையில் உண்டு. இதைவிட Tamil ஒன்றும் ஜனமாவிடம் சிபியை பற்றி சொல்லவில்லை. சொன்னால் சிபிக்கு என்ன நடக்கும் என்று சொல்ல முடியாது. எனவேதான் Tamil ஜனமாவிடம் தனக்கு சிபி செய்த துரோகத்தினை சொல்லவில்லை. இனி நடப்பதுதான் சிபியின் உண்மையான தோற்றம். ஆனால் Tamil இத்தோற்றத்தினை நம்புவாளா? அதற்கு சான்ஸே இல்லை. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் Analysis இனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன்.
இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysis சந்திக்கின்றேன். வணக்கம்.